வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். நுவரெலியாவில் விபத்துக்குள்ளான விமானத்தை மீட்கும் தீவிர முயற்சிகள் தோல்வி. ஹருணிக்கு எதிரான பிரேரணையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கையொப்பம். இலங்கை இந்திய பக்தர்கள் எட்டாயிரம் பேரின் பங்கேற்றலுடன் கச்சதீவு புனித அந்தோனியர் ஆலய திருவிழா முன்னாயத்த கூட்டத்தில் கலந்தாய்வு. தொடர்வன விரிவான செய்திகள். நுவரெலியா கிரெகரி வாவியில் விபத்துக்குள்ளான விமானத்தை மீட்கும் தீவிர முயற்சி தோல்வியடைந்துள்ளது. குறித்த விமானத்தை மீட்பது கடினம் என்பதால் விமானத்தை மீட்க தொழில்துறை விமான இயக்குனர் சேவைகளை பெறுவோம் என்று சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் இயக்குனர் தெரிவித்துள்ளார். சிவில் விமான போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள், நுவரெலியா போலீஸ் உயிர்காப்பாளர்கள், விமானப்படை அதிகாரிகள் மற்றும் கிரெகரி வாவி படகு சவாரி வீரர்கள் ஆகியோர் இணைந்து வாவியில் விபத்துக்குள்ளான விமானத்தை மீட்க போராடியுள்ளனர். நுவரெலியாவில் தற்போது நிலவி வரும் பனி மற்றும் மோசமான வானிலை காணப்பட்ட போதிலும் சிறிய ரக வானூர்தியை மீட்க பல்வேறு சந்தர்ப்பங்களில் போராடி வருகின்றனர். இருந்தும் மீட்பு முயற்சிகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்தில் விமானமும் கடுமையாக சேதமடைந்துள்ளது. கிரெகரி வாவியில் சேறும் சகதியும் நிறைந்து காணப்படுவதனால் அந்த பகுதியில் மீட்பு பணியை மேற்கொள்வதில் கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. விமானம் விபத்திற்குள்ளானதற்கான உரிய காரணம் உடனடியாக தெரியவில்லை என்பதும் இது பற்றி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. விபத்திற்குள்ளானமை தொடர்பான விசாரணை குழு நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் அதிலிருந்த இரண்டு விமானிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதனை அடுத்து சிகிச்சைக்கு பிறகு நேற்று வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையில் இதுவரை எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சுமார் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். அதில் மேலும் பல உறுப்பினர்கள் கையொப்பமிட உள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். சஜித் பிரேமதாச தலைமையில் நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் கையொப்பமிடும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. தற்போதைய அரசின் கல்வி சீர்திருத்தங்கள் காரணமாக பிள்ளைகளின் கல்வியில் பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போதைய கல்வி பாடத்திட்ட மாற்றங்கள் மற்றும் நிர்வாக குறைபாடுகளை சுட்டிக்காட்டியே எதிர்க்கட்சிகள் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளன என்றும் கயந்த கருணாதிலக மேலும் சுட்டிக்காட்டினார். கச்சதீவு புனித அந்தோனியர் ஆலய வருடாந்த திருவிழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நடைபெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியர் ஆலய வருடாந்த திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்தியாவிலிருந்து நான்காயிரம் பக்தர்களும் பங்கு பெற்ற அனுமதிப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளதோடு பங்கேற்பவர்களுக்கான சுகாதாரம், போக்குவரத்து உட்பட அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் உணவு வழங்கல் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. கூட்டத்தில் யாழ் மறை மாவட்ட குறு முதல்வர் அருட்தந்தை யோசப் தாஸ் ஜெயரட்னம் அடிகளார், யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகள், கடற்படை மற்றும் ராணுவ அதிகாரிகள், போலீசார், யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன், நெடுந்தீவு பிரதேச செயலாளர், நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளர், துறைசார் திணைக்களத்தின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புலம்பெயர்ந்தோர் ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மினியாபோலிஸ் நகரில் ரெனி நிக்கோல்ஸ்குட் என்கின்ற பெண் அதிகாரியினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரிகான் மாகாணத்திலும் எல்லையோர பாதுகாப்பு படை அதிகாரி இருவரை சுட்டி காயப்படுத்தியுள்ளனர். இது அமெரிக்காவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மினியாபோலிஸில் கொல்லப்பட்ட ரெனி ஐசிஇ அதிகாரிகளின் செயற்பாடுகளை கண்காணிக்கும் தன் ஆர்வலர் என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். ஆனால் அவர் காரினால் அதிகாரியை மோத முயன்றதாக பெடரல் அதிகாரிகள் வாதிடுகின்றனர். ஒரிகான் ஆளுநர் மற்றும் மினியாபோலிஸ் மேயர் உள்ளிட்ட ஜனநாயக கட்சியினர் ட்ரம்ப் நிர்வாகம் பயத்தை விதைப்பதாக குற்றம் சாட்டி பெடரல் படைகளை திரும்ப பெற வலியுறுத்தியுள்ளனர். போராட்டங்கள் வன்முறையாக மாறுவதை தவிர்க்க மினியாபோலிஸில் தேசிய பாதுகாப்பு படை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் பயிற்றுவிப்பாளரான விக்ரம் ராத்தோர் நியமிக்கப்பட்டுள்ளார். விக்ரம் ராத்தோர் துடுப்பாட்ட ஆலோசகர் என்கின்ற ரீதியில் அணியுடன் இணைந்து பணியாற்ற உள்ளதுடன் எதிர்வரும் டி டுவெண்டி உலக கிண்ணத்திற்கான தயார்படுத்தலுக்காக இவர் அணியில் இணைக்கப்பட்டுள்ளார். இந்திய அணியின் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள இவர் இலங்கை அணியுடன் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் பத்தாம் தேதி வரை இணைந்து செயற்படுவார் என இலங்கை கிரிக்கெட் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. விக்ரம் ராத்தோர் இந்திய அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை செயற்பட்டுள்ளார். அது மாத்திரமன்றி I P L தொடரில் விளையாடி வரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் உதவி பயிற்றுவிப்பாளராகவும் செயற்பட்டு வருகின்றார். இந்த அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இலங்கை அணியின் முன்னாள் வீரர் குமார சங்கக்கார செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.